நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கபாண்டி பேசுகிறேன் நண்பர்களே. TN All Driver Association, National Highway Drivers Union, இப்போ இரண்டு சங்கம் நம்மக்கிட்ட இருக்குது. இந்தியா முழுவதும் நாம் இந்த நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் உருவாக்கியிருக்கோம் அப்படின்ற தகவலையும் தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. எதற்காக இந்த வீடியோ காணொலி அப்படின்னு கேட்டால், நண்பர்களுக்கு நம்ம TN all driver அசோசியேஷனில் இருக்கிற 40,800 நண்பர்களுக்கு இன்றைக்கி நேற்றிருந்து மெசேஜ் வர ஆரம்பிச்சிருக்கோம் உங்களுடைய தனி வாட்ஸ்அப்பில். அது நாம் தான் அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்ற தகவலை முதல்ல தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நீங்கள் சிஸ்டமில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, 40,800 நண்பர்களுக்கும் தனி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சுட்ருக்கோம். அந்த தகவலை தெரியப்படுத்திக்கிறேன். சிஸ்டமில் ஓடிக்கிட்டே இருக்க ஒவ்வொரு நண்பர்களுக்காக வரும். எதற்காக இப்போ இந்த மெசேஜ் அனுப்புகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய நண்பர்கள் ஃபோன் போட்டு நம்ம சங்கத்தினால என்ன பயன் அப்படின்ற தகவல் தெரியப்படுத்துங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவ்வளவு நாளாக நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறாங்க. நாம் இது சம்மந்தமாக ஏகப்பட்ட பதிவுகள் போட்டுட்ருக்கோம். அப்படி இருக்கும்போதும் ஃபோன் போட்டு கேட்குறாங்க அப்படின்றப்ப வாட்ஸ்அப் தளத்தை அவங்க சரியாக கவனிக்கலை அப்படின்றதுனால தனிப்பட்ட முறையில் அந்த நண்பர்களுக்கு போகட்டும் அப்படின்றதுக்காக மெசேஜ் நம்ம அனுப்பிச்சிருக்கோம். அந்த தகவலை தெரியப்படுத்துறதுக்கு தான் நண்பர்களே இந்த வீடியோ பதிவு. அடுத்த கட்டமாக என்ன பலன் நம்ம இந்த TNADA NHDU இந்த இரண்டு சங்கங்களின் வழியாக என்ன பலன் அதை தெரியப்படுத்துங்க அப்படின்னு நண்பர்கள் கேட்குறாங்க. ஒரு சங்கம் அப்படின்னா அந்த சங்கம் முதல்ல முழுக்க முழுக்க நம்மளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும். நமக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது நம்ம கூட நிற்கும். அரசாங்கம் தரக்கூடிய சலுகைகளை முன்னாடி நின்று வாங்கி கொடுக்கும். இதுதான் ஒரு சங்கத்தினுடைய செயல்பாடுகள். நாம் அதில் இருந்து கொஞ்சம் மாறுதலாக இந்த பணிகளும் செய்வோம், அதில் இருந்து மாறுறோம். என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம நண்பர்களுக்கு முதல் கட்டமாக நாம் பூராமே ஓட்டுநர்கள் அப்படின்ற காரணத்தினால நமக்கு முதல்ல இன்சூரன்ஸ் 15 லட்ச ரூபாய்க்கான இன்சூரன்ஸ் நாம் போட்டு தரோம். அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கத்தினுடைய ஹெல்த் கார்டு, அதன் வழியாக ஒரு 5 லட்ச ரூபாய்க்கான மெடிக்கல் கவரேஜ் நாம் பார்த்துக்கிறலாம். மத்திய அரசாங்கம் தரக்கூடிய ஹெல்த் கார்டு அது நாம் போட்டு தரோம். மத்திய அரசாங்கம் தரக்கூடிய நலவாரிய கார்டு, அதையும் நாம் போட்டு தரோம். மாநில அரசாங்கம் தரக்கூடிய நலவாரிய கார்டு இது நாம் போட்டு தரோம் நண்பர்களே. இது அரசாங்கம் நமக்கு தரக்கூடிய சலுகைகள், அதை நாம் முன்னாடி நின்று வாங்கி தருகிறோம் அப்படின்றத தெரியப்படுத்திக்கிறேன். அடுத்த கட்டமாக உங்களுக்கான உதவிகள், இப்போ எங்கே எந்த மாநிலத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு பிரேக் டவுன் ஆகட்டும், இல்லை இதர பல பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போதும் அந்த இடத்துல தனியாளாக நிற்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ண முடியாது. அப்போ அந்த இடத்துல சங்கத்தில் இருந்தால் சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு துணைக்கு அங்கே நம்ம நண்பர்கள் வந்து நின்று அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி உங்களை மனம் இன்னும் வேதனை அடையாமல் அனுப்பிச்சி வைப்பாங்க. அந்த பணிகளை நாம் செஞ்சிட்ருக்கோம் இப்போ வரைக்கும். இது ஒரு சங்கம் செய்யக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், சம்பள பாக்கி பிரச்சனைகள் அது ஆல்ரெடி அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு, அதை நம்ம பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இதையெல்லாம் தாண்டி நாம் என்ன செய்யணும் நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் பாதுகாப்புக்கு அப்படிங்கும்போது நாம் சில திட்டங்கள் வச்சுருக்கோம். அந்த திட்டங்களை அடுத்த மாதம் ஒரு மீட்டிங் போட்டு நண்பர்கள் அனைவரிடமும் கலந்து ஆலோசனை பண்ணி அதன் பிறகு தான் நாம் நியூ இயர்லேருந்து அறிவிப்பு கொடுக்கலாம் அப்படின்ற கான்செப்டில் இருக்கோம். ஏன்னா TN all driver association ஒரு வருஷத்துக்கு சந்தா வாங்காது, சந்தா வாங்காமல் செயல்படுவோம் அப்படின்றத சொன்னோம். ஒரு வருஷம் முடிய போகுது. ஒரு வருஷம் முடிய போகும்போது மீட்டிங் போட்டு சந்தா வாங்கினா எவ்வளவு வாங்கணும், அப்போ அதற்கான நலத்திட்டங்கள் என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்றத மீட்டிங் போட்டு தீர்மானம் பண்ணி தான் நாம் அடுத்த கட்ட வேலைகள் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம். சொன்ன மாதிரி நம்ம நடந்துக்கிடுவோம். அடுத்த மாதம் ஒரு மீட்டிங் போட்டு நண்பர்களை எல்லாம் கூப்பிட்டு என்னென்ன நலத்திட்டங்கள் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆலோசனை நடத்துவோம் நண்பர்களே. அதுக்கு நண்பர்கள் அனைவரும் வந்துடுங்க. நான் இப்போ யோசித்து வச்சுருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நமக்கு முன்னாடி வந்து நிற்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா இந்த மருத்துவ பிரச்சனை மட்டும்தான். எப்போ எந்த பிரச்சனை நம்மக்கிட்ட வருதுன்னே தெரியல. அதுலேயும் இந்த மருத்துவ பிரச்சனை வரும்போது நம்ம கையில் பணம் இருக்காது. அந்த மாதிரி மருத்துவத்துக்கான ஒரு ஆப்ரேஷனோ இல்லை ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒரு இக்கட்டான நிலைமைகள் வரும்போது அந்த நேரத்தில் நம்ம சங்கம் உங்கள் கூட நின்று அதற்கு முழுக்க முழுக்க உதவி பண்ணும் அப்படின்ற தகவலை தெரியப்படுத்திக்கிறோம். சப்போஸ் நம்ம இருக்கும்போது இல்லைனாலும், நமக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் ஆகிட்டாலும், இல்லை நம்ம ஒரு ஊனமாயிட்டாலும், நம்ம குடும்பத்தையும் நம்மளையும் வழி நடத்துறதுக்கு சங்கத்தின் சார்பாக ஒரு கடை போட்டு கொடுக்கறது, இல்லை குடும்பத்துக்கு பாதுகாப்புக்குன்னு பேங்கில் ஏதாவது டெபாசிட் பண்ணுறது, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வணிகம் பண்ணுறதுக்கு ஒரு கடை போட்டு கொடுக்கறது அப்படின்றதான விஷயங்கள் நம்ம சங்கம் செய்யும்.
இன்றைக்கி திருமணம் அப்படிங்கும்போது அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அந்த நேரத்தில் நம்ம ரொம்பவும் திண்டாடுவோம். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம சங்கத்தின் வழியாக நம்மால் முடிஞ்ச ஒரு உதவியை நம்ம நண்பருக்கு செய்கிறது அப்படின்னு இன்னும் இதர நேர திட்டங்கள், படிப்பு செலவு இருக்குது, இந்த காலேஜ் ஃபீஸு, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. அது போக இன்றைக்கி நிறைய பிள்ளைங்க படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்கு எங்கன்னே தெரியாத அளவுக்குலாம் இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த வேலைக்கான ஏற்பாடுகளும் நாமளே பார்த்து கொடுப்போம் நம்ம சங்கத்தின் வழியாக கண்டிப்பான முறையில். இந்த மாதிரி திட்டங்கள் நிறைய அடுக்கி வச்சுருக்கோம். இது நம்ம நண்பர்கள் எல்லார்ட்டையுமே சேர்ந்து கலந்து பேசி இதை நாம் நியூ இயருக்கு அறிவிப்பாகவே நம்ம தெரியப்படுத்துவோம் நண்பர்களே. அதை தெரியப்படுத்திக்கிறேன். இதையெல்லாம் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற கான்செப்டுக்காக தான் இப்போ இந்த வீடியோ பதிவு. கண்டிப்பான முறையில் நம்ம TNADA NHDU இதுக்குள்ளே வர்ற நண்பர்களுக்கு முழுக்க முழுக்க பாதுகாப்பு உண்டு. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்கள் கூட தோள் கொடுத்து நிற்கிறதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் நிற்போம் அப்படின்ற தகவலை தெரியப்படுத்திக்கிறேன். அரசாங்கம் தரக்கூடிய நலவாரியங்கள், ஹெல்த் ஐடி, அது போக 15 லட்ச ரூபாய்க்கான இன்சூரன்ஸ் கண்டிப்பான முறையில் போட்டு கொடுத்துருவோம் நண்பர்களே. அதை தெரியப்படுத்திக்கிறேன். நண்பர்கள் அனைவரும் வாங்க, நாம் ஒரே இனம். கட்சி, ஜாதி, மதம் இது மூணுக்கும் அப்பாற்பட்ட ஒரே இனம் நம் ஓட்டுநர் இனம் மட்டும்தான். நாம் எல்லாரும் ஒன்றா இருப்போம், ஒற்றுமையாக இருப்போம். வாருங்கள் நண்பர்களே. அதே மாதிரி இன்னொரு தகவல் என்னென்னா, நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன், தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம். அது நம்ம மட்டும்தான் அந்த பேரில் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த பேரில் வேறு யாரும் பதிவு பண்ண முடியாது. அந்த பேரை சொல்லி நண்பர்கள் யாராவது உங்களை தொடர்பு கொண்டாலும் நம்ப வேண்டாம் அப்படின்ற தகவலை நான் இதன் வழியாக நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய நம்பர் 9486030906. நன்றி நண்பர்களே.